நீங்க போய் கதவுக்கு போகணும்னா நாங்க கதவை பூட்டி போட்டு எடுத்து பார்த்தா விசுக்கோத்து, அதே விசுக்கோத்து.
எடுத்து பாக்குறது அதே பிஸ்கு.
Okay guys, you're right, man.
அண்ணா அண்ணா ரோஸ் போல இருக்கு, அமைக்க தேவையில்லை, இருக்கு வேணும்.
அங்க தள்ளி நின்னா
நான் என்ன விபூதியை தான் இருக்கும். இப்படி தம்பி இப்படி அடி வெளிநாட்டால வந்த ஒரு ஆள் இப்படி அடிச்சால் நீங்க ஓகே வணக்கம் சொல்ற மாதிரி விளங்க பாக்ஸிங் அடிக்கிறோம், சும்மா அப்படி டச் பண்ணுவோம். மாடல் என்ன?
இது டைனோசர் அண்ணா, இது டைனோசர்.
டேய் அமைக்கணும் கிடந்த டேய் கிடந்த முடியாத அமைக்கணும்.
நான் இருந்த காலத்துல வைக்கலன்னா ஒரு பவுன் கலர் சிங்கப்பூர் கோல்டு மாதிரி இருக்கும்.
ஏ எனக்கு கடுப்பா
சும்மா அப்படி வெளிநாட்டுக்காரன் வந்துட்டான்னா சும்மா பெரிய.
டிடி பாக்ஸ் தரமான தொழில்நுட்பத்தில் தமிழ் தொலைக்காட்சி தளம், திரைப்படங்கள், வானொலிகள், விளையாட்டு, குறும்படம், உலகச் செய்தி, மேலும் பல.
ரெண்டு பேரும் ஏதாவது சர்ச்சையில சிக்க போறீங்க, பார்த்துக்கிட்டே இருங்க.
என்ன
அண்ணா நல்ல சாப்பாடு சாப்பிட
பொறு பொறு ஒரு ஆள் உண்டு வேற வந்து அமைக்க போறான்.
நீங்க சொன்னீங்க ஏதோ ஒன்று ரெண்டு பேர் வெறும் வெளிநாட்டு
வெளிநாட்டுல ஒரு ஒரு ஆள் வருது, ஒரு பழைய ஆள் அப்போ வெளிநாட்டுக்கு போனது.
பழைய ஆளுன்னா எத்தனை வயசு ஆளு?
அதுக்கான ஆள் அந்த வெளிநாட்டு தான் பிறந்த மாதிரி தான் கதைக்கும். என்ன செஞ்சு சொல்லலாம் அமைக்காட்டி வேலை இல்லைண்டா.
ஆ நீ அமைக்கிற இல்லைன்னு நான் அமைக்கிறேன்.
ஆள் சத்தம் அண்ணா வேணாம் வேணாம் நான் சொன்னேன் அந்த அண்ணன் அப்போ ஒரு அண்ணன்
Oh my, oh my God man, what is this place man? I can't believe this, you know, I mean,
ஒரு பொறு பொறு எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான். ஆ வணக்கம் அண்ணன்.
bro.
நான் சொன்னேன் நான் ஆள் விஷயம்
Okay guys, you're right man.
அண்ணா அண்ணா ரோஸ் போல இருக்கு, அமைக்க தேவையில்லை இருக்கும் போது வேணும்.
அங்கே தள்ளி நீ நான் தருவேன். அங்கே போவோம்.
நான் என்ன விபூதியை தான் இப்படி தம்பி இப்படி அடி வெளிநாட்டால வந்த ஒரு ஆள் இப்படி அடிச்சால் நீங்க ஓகே வணக்கம் சொல்ற மாதிரி விளங்க பாக்ஸிங் அடிக்கிறோம், சும்மா அப்படி டச் பண்ணணும்.
என்னண்ணே குத்த சொல்லுவேன் குத்த சொல்கிறேன். ஓ ஓ
ஆ குட் குட் தம்பி, குட், ரெஸ்பெக்ட் ரெஸ்பெக்ட் ரெஸ்பெக்ட்.
நீ என்ன அந்த வெக்கல் கையில வெக்கல் இருக்கு.
தம்பி இது மாடு தானே என்ன?
இது டைனோசர் அண்ணா, டைனோசர்.
சொன்னா குழம்பு அதை அணைக்கும் அமைக்கணும் ஆள் அமைக்கணும்.
எங்க இப்போ இங்கே
எப்போ ஓடாரு வெளிநாடு என்ன ஆள் ஒன்று சொன்னாங்க.
ஏய் ஓமண்ண இது மாடு மாடு என்ன மாடு கொஞ்சம் சின்ன இனம் பெரிய இனம் சின்ன படம்.
இங்கே ஏன்னா நான் நான் யூ நான் யூகே கிட்டத்தட்ட தேர்ட்டி இயர்ஸ் மறந்து போனேன்.
ஆ
அதான் எனக்கு டவுட்டாக வந்தது, மாடு தான் மாடு தான் மாடு.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஏ கோமா இது
டேய்
தம்பி ஜே அது சரி, இது இடம் very bad, you know, health and சேஃப்டிக்கு இது எல்லாம் துப்புரா இங்கே
ம் இப்போ கிட்ட வான்னு என்னடா விளங்கி கதைக்கிறது விளங்கல.
இல்லை என்னண்டான்னா இந்த இடத்துல விரால விருப்ப
ஹெல்த் அப்படின்னு இல்லை, ஹெல்த் சரி துப்புராகணும். இந்த கஞ்சி இல்லாத கொண்டு வந்து மாட்டு பக்கத்தில் வச்சு விடுறது.
அதான்
போற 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 உனக்கு எப்படி தெரியும்? ஐஎல்டிஎஸ் கிளாஸ் போறேன், நீ கனடா போறதுக்கு.
ஐஎல்டிஎஸ்.
யார் கனடா போறார்?
ஆனா இது கஞ்சல், இது கஞ்சலாமா?
இதை போய் என்ன
அது நீங்க
கஞ்சி கஞ்சில கொண்டு வந்து மாட்டு பக்கத்துல இது குவிச்சு வச்சுக்கிறதா?
என்ன
அப்படிதான் என்னது என்ன?
அதுதான் அது அதுக்கு நோய் வந்தது என்ன?
இது என்ன தெரியா?
அதான் தேர்ட்டி இயர்ஸ் அந்த போய்.
அட வைக்கல்.
ஏன்
ஓ my God,
Oh my God man.
thirty இயர்ஸ்ல வைக்கலையோ
வே என்ன கேக்குறாங்க அங்க சொல்றேன்.
Oh
அமைக்கணும் குழம்பா.
அமைக்கு
ஆமா என்ன ஓ வெயில் கலந்து மாற மாட்டேன், மேல் பக்கம் மாற மாட்டேன்.
கலர் மாறி போச்சு. இல்ல முந்தி
இழுப்பீங்க
இந்தி படலையா?
நான் இருந்த காலத்துல வைக்கலண்டா ஒரு பவுன் கலர் சிங்கப்பூர் கோல்ட் மாதிரி இருக்கும்.
இது. ஏ எனக்கும் கடுப்பா தான் இருக்கு. அண்ணன் என்னண்டா இது வெக்கல்லான் இந்த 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 டைனோசர் எல்லாம் மாறிச்சு தானே, அதுல மாதிரி இது ஒரு காலத்துக்கு பூரா மாறிட்டுது.
ம் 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 ம்
அது உங்கள பிள்ளை இல்லை எங்கள பிள்ளை, சரிதானே? இதுக்கா நிக்கிறோம் இல்ல என்ன?
சரிங்க.
ஓ என்ன ஃபேமிலியா வந்தோ?
இப்ப தமிழ வந்தது எனக்கு நல்ல செப்ளனி குடிக்கும்
ஆ உங்களுக்கு என்ன கடை மாறுது?
இல்லை ஒரு ஒரு
கேளுங்க, எவ்வளவு
அது இவர் கதை மாறுது.
சாமி.
கொடுங்க சோழ கொடுங்க சோழ. நான் குளியா வட்டி வீட்டை அனுப்பி விடுறேன், அக்காடை கொடுத்து விடுறேன். என்னண்டா ஏதாவது இருக்கு இன்றைக்கு பாட்டியா போன ஒரு அவ்வளோ நிறையா அந்த நூட்டுச்ச போத்தல் இது.
எது பாட்டியோ உங்களுக்கோ உங்களுக்கோ நீங்கள் அங்கேருந்து நல்ல வியோ விலை வந்தது, நல்ல சூப்பர் சாமானம் கொண்டு வந்தார்.
ஓ ஏன் ஆ ஆ ஆ
நீங்கள் யூஸ் குடிக்கிற மாதிரி குடிச்சு போட்டு போவீங்க.
போன முறை அவன் சொன்ன சிண்டாஸ் சிண்டாஸ் விளையாட்டு
ஆ யூஸ் குடிச்சு போட்டு அப்படியே குப்புறா காட்டில் கிடப்பீங்க.
குழம்பி அது அது குழம்பி அடியலை அடிச்சிடாது.
குடிச்சா
வெளிநாட்டு சாமி வெளிநாட்டிலேருந்து வந்து போத்தல் கொண்டாந்தார்.
நான் சொன்னேன் அவன் அவன் மொக்க நான் அவனை வெட்டி போட்டேன். நீ ஃப்ரெண்ட் அந்த
அதை சொட்டு விட்டு ஐஸ் கட்டியை போட்டு
ஆளுக்கு தெரியும்
சிவத்தாண்ட பத்தி கேட்கிறேன். சிவத்தாண்ட விளையாட்டு, சிவத்தாண்ட ஆக்கள் நாங்கள் இல்லை, நாங்கள்
இது அது அவன் அவனை வெட்டிட்டான்.
கண்ண
குழம்புறான் எல்லா டேபிள்லையும் குழம்புறான். அதை விடுங்க.
அடேப்பா அஞ்சு மணி தேலம் வச்சு குடிக்கிற போத்துல அஞ்சு நிமிஷத்துக்குலாம் குடிச்சு தள்ளி விட்டீங்களா என்ன?
அஞ்சு நிமிஷம் டக்குன்னு முடிச்சு விட்டான்.
இங்க வேலையும் கூட தானே
அது அவங்கள என்னண்டா அது அது என்ன கசப்பு இல்லையடா, கசப்பு இல்லைன்னா அடிச்சு விட்டான்.
உங்களுக்கு மறுமண சதுரம் வட்டம் பண்ணிட்டார்.
என்ன நான் சொல்லி போட்டேன் அவனுக்கு என்ன நீங்க வேற வேணும் இருக்குது இந்த ஹோட்டலில் வேண்டாம்.
என்னண்டு
அந்த அந்த டியூட்டி ஃப்ரீ இந்த டியூட்டி ஃப்ரீ விற்கிறாங்க.
இது வெளிநாட்டானோ?
வேண்டாம் ஒரு ஐம்பது அறுபது வரும். நீ வெடி தருவேன் நான் சொல்லி போட்டேனே.
டவுனுக்கு ஹோட்டல்லாம் திறந்து புது புது ஹோட்டல் அவங்களும் போவாமான்னு ஒரு தானே.
ஆ அந்த இது ஆள் இவருக்கு இது பிடிக்குமாடா எல்லாம் பா பாபிக்யூ சீ நீ அதிலே பாபிக்யூ அதெல்லாம் எந்த ஹோட்டல்ல ஓடுறாங்க?
அந்த பச்சை கலர்
இந்த அந்த ஹோட்டல்ல சின்ன ஒரு ஹோட்டல் இருக்கு சரிதானே?
ஆ Super super.
போ போ போ
கனகாசு வேணும், கனகாசு முடியுமோ?
சிக்கலாம்.
உங்களுக்கு அமைக்க வந்துருக்காங்க.
சரி அதை விட என்ன இப்ப என்னன்னு கேட்டா இப்ப நான் யாருன்னு தெரியும் உனக்கு என்ன?
ம் ம் தெரியும்.
ஆ வெக்கெல்லாம் தெரியாது, மாடு தெரியும், என்ன தெரியுமா என்ன?
ஆ தெரியாங்களா
ஓகே போன முறை வந்து கொஞ்சம் ஆள் கொஞ்சம் குழம்பிட்டேன். போன முறை மொக்கு தர மாதிரி எங்களை வழியில எங்களை வழியில பிரச்சனை. ஆனா இவரும் அவன் வெயிட்டரோட நீங்களும் வாடி செய்து வெயிட்டரோட எல்லாம் குழம்பி டிப்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி போட்டாராப்பா.
குழம்பு போட்டா
டிப் தம்பி, நீங்கள் சர்வீஸ் சார்ஜாண்டு போடுறீங்கள உண்டு.
ஆ சரி நீ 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 கதை என்ன நான் கதை இருளேறுமா?
அப்புறம் என்ன அப்புறம் என்ன பிறகு ஏன் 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 டிப்ஸ் கொடுப்பான்?
இல்ல நான் அண்ணா போறேன். நீ வந்தண்ண போன லண்டன் என்ன போயண்ண ரெஸ்டாரண்ட் தானே வேலை கொஞ்சம் காலம் டிப்ஸ் இல்லாம நீ உழைச்சிருப்பி மனசாட்சியை தொட்டு சொல்ல
ஆ ஆ டிப்ஸ் அப்படி அங்கே
உனக்கு என்ன நீ எனக்கு போன் எடுக்க என்ன நீ சம்பளத்தை விட டிப்ஸ் கூட வரணும்னு சொல்ற ஓமோ இல்லையோ?
ஆ
அப்ப பேருந்து அவன் எங்கட எங்கட நாட்டுக்கு
கடைசி நேரங்களில் நான் வாங்க விட்டுட்டேன்.
ஏன் தர்ற தர
ம் ஏன்னா அவன் தராம விட்டுட்டான். அதுதான்
தம்பி தம்பி சாமி நக்கல் இருக்கலாம் நளினம் இருக்கப்படாது.
நீ சத்தம் பண்ணாத. அட அவன் அந்த ஆள்
இல்லை நக்கல் இருக்கலாம் நளினம் இருக்கப்படாது.
என்ன என்ன வந்தா தருவாங்க கையட்டி கொண்டு வர செவிலன் இருக்கும். இப்ப இதே விளையாட்டு நாங்க சித்தப்பன விளையாட்டு
மன குழம்பாத நான் அமைக்கலாம் அப்படின்னா
பிரவுன் பேக்ல தருவாங்க, அதே பிஸ்கெட்டை கொண்டு வருவாங்க. இப்ப அதாவது கொண்டு வந்தாரு வேற என்ன நமக்கு
தம் உங்களை
என்ன நடுவுக்கு ஜட்ஜ் மாதிரி விட்டு விட்டீங்களா? அவன் சொல்றான் நியாயம் என்ன?
தம்பி அன்றைக்கு வந்தோடனே ரோட்ல வந்துட்டு அண்ணன் கூப்பிட ஒரு வட்ட செலிப்ரேஷன் தந்தனே இல்லையோ?
ஆ நல்லவன் எடுத்துறது பாத்தி அந்த மனுஷனே எடுத்துறா
ஆ
என்ன வந்தாரு
செலிப்ரேஷன் எல்லா சாக்லேட்டும் சேர்ந்த மாதிரி ஒரு இதுக்கு வரும். அதை கொண்டு வந்து கதவை பூட்டி போட்டு உள்ள வச்சு பத்தா பிரிக்கிறது. பிரிச்சு போட்டு பத்து வீட்டுக்கு கொண்டே கொடுக்குறோம். அதே செலிப்ரேஷன் செலிப்ரேஷன் வேண்டி எங்களுக்கு செலிப்ரேஷன் செய்ய அவங்க பரம்.
சரி
என்ன எனக்கு ஒரு சின்ன டவுட் என்ன, நீ இப்ப வேண்டி தர மாட்டான்னு தெரிஞ்சு வச்சு பேருந்து நான் அந்த உனக்கு என்னண்டான்னு அங்க இருந்து ஒன்றும் கொண்டு வர மாட்டீங்க.
ம் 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 ம்
பிள்ளைகளுக்கு சாப்பாடும் கூட அப்பா அம்மாவுக்கு சொந்தங்களுக்கு மட்டும் கொண்டாந்து போட்டு இங்க வந்து ஃபுட் சிட்டில அந்த ரவுண்ட் பிஸ்கெட்டோ இல்லாட்டி அந்த என்ன மாதிரி டீ டைமா பிஸ்கெட் ஒன்று கொண்டு வருவாங்க. என்ன நீ சொன்னி
அதான் எனக்கு என்ன தெரியும், அதான் தானே தெரியும்.
தம்பி
அந்த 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 பேக் அதே பேக் அதே பிஸ்கெட் வீட்டை நாலு பிஸ்கெட் கிடக்குங்க.
அப்படியே
பேசுற எனக்கு வர்றவங்க எல்லாம் கண்டு நாங்களும் கொஞ்சம் தெரியா நாங்க தொங்க போட்டு கொண்டு வெளிநாட்டுல இருந்து வர்றான் பாண்டோடு நீங்க போய் கதவுக்கு போகணும்னா நாங்க கதவை பூட்டி போட்டு எடுத்து
நான்
எடுத்து பாக்குறது அதே பிஸ்கெட்
பார்த்தா விசுக்கோத்து அதே விசுக்கோத்து.
நானே போனான் கடை போனான். அப்போ அந்த பிள்ளை சொல்லிச்சுது, இதான் அண்ணா கடைசியாக வந்த gift box, tea time box.
ம் ம்
இங்கே ஆக்கள் ஒன்ற சரியான உறவு வேண்டாம், சரியான காசு, பவுண்டில் காசு.
ஆ நானூற்றம்பது ரூபா.
அப்போ நீங்கள் சொந்தமாக வேண்டிய கொண்டு கொடுங்கோ, தே ஹாப்பி you ஹாப்பியன்.
அட சரி என்ன அந்த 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 புள்ள சொல்ற சரி என்ன அதை வேண்டி கொண்டு லண்டனுக்கு போய் உங்க ஆக்களை கொடுக்க சொல்லு அந்த புள்ள. நீங்க லண்டன்ல இருந்து வந்தா லண்டன்ல இருந்து சாமான் சாமான் தானே தரணும். அதான முறை. இதை விடு என்ன இது கூட பரவாயில்ல.
நீங்கள் செய்கிற பெரிய இது இது வேண்டாம்.
ஆ ஆ
இப்போ வந்தால் இப்போ இப்போ இல்லை ஒரு ஆறு வருஷத்துக்கு முதல் வந்தாலுமே வந்து வெளிநாட்டாளர் வந்துட்டால் எங்களே ஒரு ஹையஸ்ட் மேனை பிடிக்க சொல்லுவியா?
ம் ம் கொஞ்சம் கொஞ்சம் ம்
விளங்குதோ? ஒழுங்கேக்குள்ள பெரியப்பா பெரியம்மா சித்தப்பா குஞ்சியப்பா எல்லாரும் வேன்ல தொங்க ஏத்துவியா?
இப்ப இப்ப கதை இப்ப கதை நீ கதை.
தம்பி தம்பி இங்க அது சரி அது சரி அது சரி மூணுல கதைப்பியால்
ரொம்ப இருக்கணும். ஆ மோசம்.
ம்
கயஸ் வேன்ல வந்த வெளிநாட்டுக்காரனை முன்னுக்கு இருத்த வேண்டியது டிரைவர் பக்கத்துல. நீங்க போய்க்கல கடையில பெப்சி எல்லாம் வேண்டியது எல்லாம் அள்ளி கொண்டு உள்ள கோயிலெல்லாம் சுத்தி கடைசியில் கொண்டு கஜூனா பீச்சில் குளிக்க வேண்டியது தொப்புக்காடி ரெண்டு.
அதுதான் அவங்க பழக்க வழக்கங்களை முதல்.
ஆள் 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 போன முறை வந்து மாட்டினேன் நான் சொன்னேன்.
ஆ நான் படத்தை சும்மா அப்படி வெளிநாட்டுக்காரன் வந்துட்டான்னா சும்மா பெருவியால்.
அதுதான் அதுதான் குட்டாங்க சேட்டையில் விடுறாங்க.
ஆ
அப்ப நீங்களும் அதை தானே வாரியல் ஆறு மணிக்கு அப்புறம் கூலிங் கிளாஸை போட்டுக்கொண்டு இந்த வெக்கைக்குள்ளேயும் வாட்ச் காலாட்ட மாட்டாங்களாப்பா.
யோசிச்சு
அதுல சூழண்ட போட்டுக்கொண்டு கசிமா வச்சு குளிக்கிறாங்களாப்பா.
இல்லை இல்லை அது
மரியாதை நுழம்பு கடிச்சானா நான் கடிச்ச மாதிரி தான் கத்துக்கணும் நமக்கு.
இல்லை என்றால் அது சிலவுள்ள மண் வந்து எங்கட காலுக்கு முப்பது வருஷம் அங்கே அங்கத்தே மண்ணில் பழகப்பட்டது, இங்கத்தே மண்ணுக்கு அது விராட்டம் விளங்குது.
அப்படி ஏன் அங்க அங்க என்ன
இங்க பிராண்டி கொண்டா தெரிஞ்ச நீங்க. அப்ப இங்க வந்தா பிராண்டி கொண்டு.
மற்ற மணிக்கூடு காட்டுறது வந்து நேரம் பார்க்கறதுக்கு இல்லை.
ஆ
நாங்கள் எத்தனை அடி நடக்கிறோம், எவ்வளவு நேரம் இதயம் துடிக்குது.
இப்ப வேலை எறியல எனக்கு
இல்ல இல்ல அடே அண்ணன் என்ன இருந்தாலும் பக்கத்து வீட்டு அண்ணன் குழம்ப கூட அண்ணே போறேன்.
தம்பி
இன்னொரு விஷயம் வந்தா ஒரு ஐயாயிரம் ஆகுது ஆயிரம் ஆயிரமா மாத்துறது மாத்தி போட்டு எல்லா வீட்டுக்கும் ஓகே தம்பி குட்டி அஞ்சு வாங்கோடா என்னோட கையில வச்சுட்டு போறேன்டா. எவ்வளவு வேணும் அவரு நான் நீங்க வந்தா ஏதாவது வெளிநாட்டு சாக்லேட்டுகள் வெளிநாட்டு இதுகள் அப்படி இப்படி என்று சொல்லி கொஞ்சம் கிட்ட வாண்ட நீ இனி இனி அங்க நிக்கானே.
நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, உங்களுக்கு
ஆ
ஹெல்த் தான்
ஏன் சின்ன பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன பிள்ளை சோம்பரியாக்காமல் ஒரு காசை கொடுத்து நான் ஒரு சொல்றேன்னு சொன்னால் இதை இதை நோக்கி பயணிக்கும்.
ம் ம் அது அந்த ஆயிரம் ரூபாய் நோக்கி கொடுக்குறேன்னு ஐயாயிரம் ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க.
ஐயாயிரம்
நானு இல்ல கேட்கிறேன்
ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் பரவாயில்ல.
சிலவல்ல அந்த நேரம் கொடுக்கல ஒரு இல்லாம இருந்திருக்கலாம். இப்போ ஆயிரத்தை கொடுத்த விட புறா வந்து
அண்ணே
அது எப்படி கொடுக்குறது?
கொடுக்குறானே.
பரவாயில்ல கொடுக்குறீங்க நல்லா நல்லா நல்லா.
இப்படி கொடுக்குறேன்னா நான் அங்க அரைக்க போய் பாக்குறது பெரிய காசா இருக்க மாட்டேன். அது இப்ப எந்த ஆறாங்க
நீங்க அனுபவப்பட நீங்க நானும் அனுபவம் பண்ணாங்க கோதாரி சார். அதை விட இல்ல அதை விட அண்ணே, இது உங்களுக்கு நீங்கள் இப்படி நாங்கள் இப்படி ஒன்று கொண்டே இங்கே இருந்தானே போனீங்க.
ம்
அதனால ஒன்று கொண்டு உரையில் இருந்தா இது நான் அடுத்த மாசம் கனடா போக போலாம்.
ஆ தம்பி வர்றியா? சரி நான் மீட் பண்ணுவோம் அவங்க.
பாருங்க. நீங்க இந்த லண்டன் தானே?
நீ கனடா
நான் லண்டன் கனடா
ஓகே அவன் மீட் பண்ணுவோம் நாங்கள்.
கனடா லண்டன் இல்ல
அரை மணி ஓட்டம்.
நான் அடிக்கடி வர்றேன்
ஏய் லண்டனுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. லண்டன் போனா இந்த மாதிரி எனக்கு அப்படி இல்லை.
தம்பி.
போறானே இதில் தான் வர போறா.
மாப்பிள்ளை
நீங்க அங்க போயிட்டு வரைக்கல இப்படிதான். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வரைக்க வரல அண்ணன். ஃபர்ஸ்ட் டைம் வரைக்க கொஞ்சம் கவனிப்பாரு சொன்ன அந்த டேபிள் அவன் குழம்பி அடிச்சு கிட்டிச்சு டிப்ஸ் கொடுக்கா போனோம்.
ம்
ரெண்டாலும் சட்டப்படி பாட்டி
தம்பி அது அது ஒரு ஆக்சிடென்ட் தான் நடந்துட்டு டிப்ஸ் கொடுக்காது விளங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா என்ன விளங்கல்ல
எங்களுக்கு அது பெரிய விஷயம் என்ன, நாங்கள் ஆளாவது சொல்லி கொடுப்போம், என்ன சொல்லி காட்டி கொண்டிருப்போம். அதை விட இல்லை
தம்பி? அதான் என்னன்னு சொன்னால் நாங்களும் இங்கே வந்து வாரது என்னதுக்கு எங்களை இனஞ்சனத்தை காணணும், கதைக்கணும். ஆ பொடியலை ஊர் படியல் ஊர் விளையாடின பொடியல்.
வந்து இங்க இங்க இருக்கிற வந்து இங்க இருக்கிற இரிட்டேட் பண்ணி போட்டு போறது வந்தா போன ஒரு வந்து சரி செவன் நாலு ஏழு ரிசல்ட் பத்தாது ஒரு ஓரமா இருக்கு. இவர் வந்து கிளாஸ் ஆன்டி ஆ புள்ளியார் இப்படி இருக்கிறார்.
உங்களோட பிள்ளை என்ன?
அங்க நாங்கள் மூன்று வேலை பாக்குறோம், நாங்கள் நாலு வேலை பாக்குறோம். இவர் என்னது ஐயோ ஏழு முடிஞ்சோட வேலை கிளம்புவோம் மனுஷி அடுத்த இந்த ஆள் போனோம்னா என்ன வேலை கிளப்பி விட்டு அடுத்த நாள்
தம்பி நீங்கள் படிச்சு முடிஞ்சு சும்மா இருக்கப்படா, சோம்பேறி பத்தி பொடியல் ஒரு தொழில் முயற்சியில் ஈடுபடணும்.
ஐயோ அண்ணன் உங்க வெளிநாட்டுல தொழில் முயற்சி இருக்கு. இங்க என்ன எவ்வளவு படியா கஷ்டப்படுற
வர வரும். இவர் எப்படி வெளிநாடு போகணும் தெரியுமா?
எப்படி போ
ஸ்டூடெண்ட்ஸால ஸ்டூடெண்ட்ஸால யூனிவர்சிட்டி முடிச்சு அப்படியே ஸ்கூல் உடைச்சு அப்படியே போனான்
இல்லோ என்ன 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 இருக்கு
சுடம் ஆனா போற முப்பது வருஷத்துக்கு முதல்ல சுடம் பிசா
கதைக்க விட கண்டென்ட் எடுத்து போட நான் திருப்பி கேட்கணும். அடே சொல்லி விட்ருவேன்.
சாமி. இல்லை இல்லை சாமி உம்மோட மாமாட்ட கேட்டு பாரும்.
ஆ
மாமா நானும் ஒன்று ஒரு நாள் தான் பாஸ் அவுட் பாஸ் அவுட் ஆனாங்க.
ஆ ஆ
அதை முடிச்சு அவர் முதல் மாதம் அவர் மே மாதம் போகிறார், நான் ஜூனில் போகிறேன் ஸ்கூலில்
ஆ எங்கட மாமா மாட்டுக்கு நானே முத்துரா வந்தாண்ட வேலை வழங்குதானே. இவர் மாமா பாஸ் என்ன பாஸ் அவுட்டான்.
பாஸ் அவுட்.
பாஸ் ஆகும்.
அடே இந்த ஆண்ட அப்பர் பாவம் அந்த மனுஷன் ஒரு வயல்காணி, நல்ல வயலடா, மூன்று போக வயலடா, குள குளத்துக்கு பக்கத்துல இவங்கட வயலடா, அங்கால ஒரு வீடு உண்டு.
எல்லாம் எவ்வளோ இருந்தா எவ்வளோ எவ்வளோ லேண்ட் இருந்தா சொல்லுங்க.
போறங்க போறங்க போறங்க, பாரம்பரிய வீடு
ஓ my God.
எல்லாத்தையும்
வயல் எல்லாம் வித்து காசை மஞ்சள் அந்த பையில சுத்தி கொண்டு போய் கொழும்புல இவர் இவர் போவில முந்தியாக்களை பார்க்கணும். போய் ஒரு பத்து பத்து பாஸ்போர்ட் எடுத்துட்டு போயிட்டா. எடுக்கிற ஒரு ஏஜென்ட்டை கொடுக்கறது இல்ல, ஃபர்ஸ்ட் அடிக்கிறது
சாமி சாமி என்னென்னமா தெரியும்
எல்லாம் சொல்லி போட்டாங்க. அந்த மாதிரி நீ காசு அனுப்பலன்ற ஒண்ணு, நீங்க போய் கொஞ்சம் காலம் காசு அந்த மாதிரி கத்து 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 வந்து சொல்லி போடு வித்து அந்த காசை ஏஜென்ட்ட கொடுத்து அங்க போய் ஒரு போயடா ஒரு ஆறு மாசம் ஒரு நாலஞ்சு மாசம் ஆள் எங்க இருக்கண்டே தெரியாது.
ஆ ஆ சார் ஆ
பேருந்து எங்க இருந்து வந்தான்னு தெரியாப்பா. படம் போடுறது என்ன, எந்த நேரம் போன் எடுத்து அரிக்கின்ற படத்துல ஒட்டி வேலை செய்ய விட மாட்டாங்களாப்பா.
சரி சாமி, சில விஷயங்கள் எங்களுக்குள்ள இருக்குமா. நான் வந்தால் ஏதோ இங்கே தம்பி
நான் இந்த இதான் நினைச்சேன். புலம்பி சாலை கொஞ்சம் படிச்சாலும் அப்படி இப்படி பாட்டை பாட்டு.
சரி என்ன ஒரு இந்த வேலை கொண்டா
தம்பி
அண்ணா இந்த ஆள் டிப்ஸே கொடுக்க அடிமையான நான் அமைக்கிறது.
விஜய் தம்பி வயதுக்கு மரியாதை வேணும் சாமி.
வயதுக்கு வயதுண்டா வயதா இருக்கும்.
டேய்
அண்ணா நீ காய்ச்சி கொண்டு நான் எனக்கு அலுவல் இருக்கு.
விஜய் சாமி, இது விஷயம் எனக்கு எல்லாம் ஊருக்குள்ள
பின்னர் ஒரு அமையும்.
பின்னேரம் அமை எல்லாம் அமைக்கலாம். ஆனால் நான்
ஆத்திரம் ஆத்திரம் இருக்கணும் உங்களுக்கு இருக்கு ஆத்திரம், எங்களுக்கு இருக்கு ஆத்திரம்.
அது சரி, ஆனால் ஊருக்குள்ளே எல்லாரும் தெரியும் நான் ஸ்டூடெண்ட்ஸ் சார போய் செட்டில் ஆனா வேண்டு காணி வித்து போன காணி அவ்வளோ அவனான் தான்.
அதுல கேட்கலாம் ஒன்றுக்குள்ள ஒன்று தானே. அப்படியே மெயின்டைன் பண்றேன்டா, அப்படியே மெயின்டைன் பண்ணுவானே. சரி எப்ப பின்னரம் நான் நான் சொல்றேன் எந்த மெனு உண்டாக்கி என்ன
நான் ஒரு ஒரு சதுர போத்துல ஆ இல்லை ஒரு சதுர போத்துல நான் கூட வேண்டிதான்.
சதுரமா
ஏன் சதுரம் முடிக்க மாட்டீங்களே
நீங்க போங்க அண்ணா. அடே பொடியெல்லாம் கூட்டிட்டு வா, ஒன்றும் தேவையில்லை, நீங்க மாறுங்க.
தம்பி? சதுரத்தோட சந்திப்பான்.
நான் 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 வாரேன் வெளிநாட்டு ஜாராத்திரம் உங்களை விட்டு.
சொன்னாங்க சாமி வீட்டு அந்த காணியை வித்து போனாண்டு.
நீ தொடங்கிதானே அதான் சொன்னேன். இனி அவன் அவ்வளோ இன்றைக்கு பம்பெல்லாம்.